முனிரத்னம் அவர்கள் குப்பத்துலேருந்து இந்த கட்டையை சரி பண்ணுறது வந்திருக்காரு. ஏழப்பண கட்டை. அப்படியே கட்டையை ரவுண்ட் பண்ணுங்க. ம் அப்படியே கட்டுங்க. பாருங்க, ஏழப்பண கட்டை. இங்கே சீலகானா ம் திருச்சிலேருந்து முனிரத்னம் அவர்கள் குப்பம். இந்த கட்டையை வந்து உள் ஃபினிஷிங் மேல் ஃபினிஷிங் பண்ணோம். இந்த கட்டையை மேல் ஃபினிஷிங் மட்டும் பண்ணோம். உள்ளார வேலை இல்லை இந்த கட்டைக்கு. உங்கள் கட்டையை தான் இப்போ ரெடி பண்ணணும். ரெடி பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட முனிரத்னம் அவர்கள் குப்பம் அவர்கிட்ட இப்போ உள் ஃபினிஷிங் பண்ண போகிறோம். பண்ணிவிட்டு அவர் மேலே காட்டுறான். ஐயா கட்டை தான் இப்போ ரெடி பண்ண போகிறோம். முனிரத்னம் அவர்கள் குப்பம். அடுத்தது அந்த கட்டை முனிரத்னம் அவர்கள் கட்டை பாருங்கள். துப்பி வாட்டர் ரெடி பண்ணியாச்சு. இப்போ வளர்ந்தல வாட்டர் ரெடி பண்ணணும். ஒரு கட்டை தான் ரெடி பண்ணுது. பையன் கட்டை அழகுறாரு மரத்தை. முனிரத்னம் அவர்கள் குப்பம் பாருங்க. வளர்ந்தல பக்கமும் ஃபுல் ஃபினிஷிங் பண்ணியாச்சு. உள்ளார வளர்ந்த மாவட்டம் இப்போ மேல் ஃபினிஷிங் பண்ண போகுது. ஐயா தான் முனிரத்னம் அவர்கள். இன்னொரு கட்டை இருக்குது. இது வந்து மேல் ஃபினிஷிங் தான் பண்ணணும். குப்பம் முனிராஜ் அவர்கள் பாருங்கள். இந்த கட்டையை வந்து மேல் ஃபினிஷிங் பண்ண போகிறேன். பார்த்தீங்கன்னா இந்த மாவட்டம் இங்கே இந்த ஷேப் இல்லாமல் இருக்குது. இதை வந்து ஷேப் ஆக்க போகிறோம். இது ஏழ்பான கட்டையை தட்டு போடக்குள்ள அந்த பட்டை வந்து அதில் படி தான் நல்லா ஷேப் பண்ண போகிறோம். முனிரத்னம் அவர்கள் குப்பம் அவர் கட்டை பாருங்கள். இந்த வளந்தல பக்கம் வந்து கொஞ்சம் மொத்தமாக அதை வந்து ஷேப் பண்ணியாச்சு. ஷேப் பண்ணிவிட்டு இப்போ பட்டசலை போட்டு பாலிஷ் போட்டு காமிக்கிறோம் உங்களுக்கு. இது வந்து யாழ்ப்பாணம் கட்டை. இது அந்த சீல்லாம் இருக்காது இதில். எடுத்தாச்சு. பாருங்க, மேல் ஃபினிஷிங் பண்ணியாச்சு. இந்த வளந்தல வாரம்லாம் கரெக்ட் பண்ணியாச்சு. இப்போ பாலிஷ் போட்டு காமிக்கிறேன். குப்பம் முனிரத்னம் அவர்கள் இவர் தான். தம்பி உன் பேர் என்னன்னா?
ஹலோ மணி.
மணி. முனிரத்னம் அவர்கள் குப்பத்தில் இருந்தார் பாருங்க. மேல் ஃபினிஷிங் பண்ணியாச்சு. பாலிஷ்லாம் போட்டு அதை பாருங்க நீட்டாக பண்ணியாச்சு பாருங்க கட்டை. இப்போ எப்படி இருக்குது பண்ணது கட்டை சொல்லுங்கள்.
ம் ஆ நல்லா இருக்கு.
அந்த மோடுலாம் இருந்ததெல்லாம் கட் பண்ணியாச்சா? முனிரத்னம் அவர்களுக்கு பாருங்க கட்டையை ரெடி பண்ணி கொடுத்துட்டேன் அவர்கிட்ட.
ம் கட்டை நல்லா இருக்குங்க.
இப்போ எப்படிங்க இருக்குது கட்டை? ம் சரி பண்ணது எப்படி இருக்கு?
அது நல்லா இருக்குது இருக்குது.
ம் இப்போ அந்த வாவட்டம் இந்த ஷேப் இல்லாமல் இருந்தது இப்போ எப்படி இருக்கு? அதுக்கு அதை சொல்லுங்கள்.
டேப் நல்லா இருக்கு.
நல்லா இருக்குங்களா? ம் சரி ஓகே.